Also YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
திருமண பொருத்தம் எல்லாரும் பார்ப்பாங்க. ஜாதகத்தை கொண்டுட்டு வந்துட்டு, சார் எத்தனை பொருத்தம் இருக்குது பாருங்கள், என் பொண்ணுக்கு செவ்வாய் தோசை இருக்குது, பையனுக்கு ராகு கேது இருக்குது, எப்படியாவது பார்த்து மேட்ச் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. எல்லாம் உண்மைதான். ஆனால் இயற்கையே சில நேரங்களில் பொருந்தக்கூடாத ராசிகளில் ஓகே பண்ண வச்சு கல்யாணம் பண்ணி வச்சிடும். அப்படி பண்ணிட்டு அவங்க அதுக்கப்புறம் வாழ்வியலில் படுற கஷ்டம் துன்பம் பார்த்தீங்கன்னா ஏன்டா கல்யாணம் பண்ணோங்கிறது மாதிரி ஆகிடும். அந்த வகையில் பன்னெண்டு ராசிகளுக்கும் எந்த ராசிகளை நிச்சயமாக பொருத்தக்கூடாதுங்கிறத பற்றி நான் இந்த காணொலியில் கூறுறேன். நீங்கள் இதில் ஏதாவது ஒரு ராசியில் தான் இருப்பீங்க. அவைகளை குறித்து வைத்து கொண்டு வாழ்வியலில் பயனடையுங்கள். இதில் மேச ராசி முதல் ராசி, அஸ்வினி பரணி கார்த்திகைங்கிற நட்சத்திரத்தை கொண்டவர்கள் மேசராசியில் பிறக்கிறாங்க. இந்த மேச ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக கன்னி ராசிக்காரங்களை கல்யாணம் பண்ணி வைக்கவே கூடாது. இயற்கையாகவே புதனுக்கு செவ்வாய் பகை கிரகம், செவ்வாய்க்கு புதன் பகை கிரகம். இந்த சமம் வலிமை இதெல்லாம் இல்லை, நேர் எதிர் கேரக்டர் கொண்டவங்களா இருப்பாங்க. நிறைய மேசராசிக்காரர்கள் கன்னி ராசியில் சேர்ந்த ஆணையோ பெண்ணையோ மனம் முடித்துவிட்டு அந்த மன வாழ்க்கை முறிவை நோக்கி நகர்ந்துவிடும் விதி உண்டு. ஸோ மேசராசிக்காரங்களுக்கு எப்பவுமே கன்னி ராசியைச் சேர்ந்தவர்களை, அதில் பிறந்த ஆணையோ பெண்ணையோ மனம் முடித்து வைக்கவே கூடாது. அந்த மாதிரி மனம் முடித்து வைக்கும்போது அவர்களுடைய வாழ்வு சஷ்டாஷ்டக ராசிகளாக இருப்பதனாலே போராட்டமாகவே நடக்கும். திருமணம் முடிந்ததிலிருந்து போராட்டம் போராட்டம் போராட்டம். இந்த போராட்டத்தின் விளைவாக தன்னுடைய வாழ்வியல் சந்தோஷங்கள் அனைத்தையும் இழந்து விடுவார்கள். அடுத்தது ரிஷபராசிக்காரங்க. இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு ரொம்ப பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில தான் பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. இது ஒரு சஷ்டாஷ்டக ராசிகள், ஆறு எட்டாவது ராசிகள். இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் அதிபதியா வருவார், குரு பகை கிரகமா வருவார். அப்ப தனுசு ராசியைச் சேர்ந்த ஒரு ஜாதகருக்கும் ரிஷபராசியைச் சேர்ந்த ஒரு ஜாதகருக்கும் திருமணம் என்பது பொருத்தம் நட்சத்திரத்தில் வந்தாலும் கூட செய்யக்கூடாத ஒன்றாகும். அந்த மாதிரி செய்யும்போது இவங்களும் வாழ்வியல்ல நிறைய போராட்டங்களையும் துன்பங்களையும் சந்திப்பாங்க. இதே ரிஷபராசிக்காரர்களுக்கு துலாம் ராசிக்காரர்களும் ஒரு விதத்தில் கஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர்கள் தான். அது இவங்களே தான் ராசி அதிபதி. ரிஷபராசி துலா ராசி சஷ்டாஷ்டக ராசிகள் தான். ஆனால் ராசி அதிபதி இருவருக்கும் ஒருவர் தான். இருப்பினும் முரண்பாடுகள் ஏற்பட விதி உண்டுங்கனால துலா ராசியும் ஓரளவுக்கு தவிர்த்துறது நல்லது.
அடுத்ததா மிதுன ராசிக்காரங்களுக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு செய்யவே கூடாத ராசி என்பது விருச்சிகம். ஆனால் நீங்கள் நிறைய கூத்து உத்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசி விருச்சிக ராசி தான் நிறைய பக்கம் கல்யாணம் ஆயிருக்கும். சூட்சுமமான ஒரு இணைவை இது கொடுக்கும். பஞ்சாயத்தும் பின்னாடியே நடந்துட்டு இருக்கும். சண்டை சச்சரவு, மன ஒற்றுமை குறைபாடு, சூழ்ச்சி, பிரிவு, டைவர்ஸ் வரைக்கும் போயிடுறது, இதெல்லாம் நடக்கும். ஆக மிதுன ராசிக்காரர்கள் எப்போதும் விருச்சிக ராசியைச் சேர்ந்தவர்களை மனமுடித்துக் கொள்ளுதல் என்பது ஆகாது. இவர்களுக்கு மகர ராசியுடன் கூடவும் சில நேரங்களில் முரண்பாடுகள் ஏற்படும். ஏன்னா அது எட்டாவது ராசி. இருப்பினும் சனியும் புதனும் நட்பு கிரகங்கள்ங்கிறதுனால அங்கே போராட்டம் இருந்தாலும் கூட மன வாழ்க்கை ஓரளவுக்கு கசப்பில்லாம போயிடும். அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்க. கடகராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக கும்பராசிக்காரங்களை கட்டவே கூடாது. சந்திரனுக்கு முதல் தர பாவகிரகமான சனி பகவான் இவர்கள் வாழ்வியலை கசக்க செஞ்சிருவார். அப்ப கடகராசிக்காரங்க கும்பராசி கல்யாணம் பண்ணிட்டா அது ஆட்டோமேட்டிக்கா பிரிவை நோக்கி போயிடும், பிரச்சனை ஆயிரும், மிக பெரும் குழப்பத்தை வாழ்வியலில் சந்திக்க வேண்டியது வந்துடும். அதற்கடுத்தபடியா கிட்டத்தட்ட சிம்ம ராசிக்காரர்களுக்கும் இதே விதிதான். மகர ராசிக்காரர்களை சேர்ந்தவர்களை எந்த காலத்திலும் இணைத்து விடக்கூடாது. சிம்ம ராசி, மகர ராசி, ஆறு எட்டு ராசிகள். சூரியனுக்கு இயற்கை பாவகிரகமான சனி, இவரும் ஒரு விதத்துல பாவிதான். இவங்க ரெண்டு பேரும் முரண்பாடான அமைப்பு கொண்ட கிரகங்கள். ஒருத்தர் வந்து ஒளிக்கு காரக கிரகம், பகல ஆதிபத்தியம் பண்ணுவார். இன்னொருத்தர் வந்து இருட்டுக்கு காரக கிரகம், இரவை ஆதிபத்தியம் பண்ணிட்டு இருப்பார். ஸோ இவங்க ரெண்டு பேரையும் இணைத்து வைப்பது என்பது காலத்தில் மாறாத கஷ்டங்களை கொடுக்கும் ஒரு விதி. இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு சில நேரங்களில் மீன ராசிக்காரர்களை திருமணம் செய்யும் போதும் இது போன்ற சங்கடங்கள் ஏற்படும். ஏன்னா மீனராசிக்குடைய குரு பகவான் இவங்களுக்கு விரயத்தில் வந்து உச்சமாகுங்கிறதுனால சிம்மம் மீனமும் ஒரு சஷ்டாஷ்டக ராசிகள் தான். ஆனாலும் ஓரளவுக்கு பொருந்தி வரக்கூடிய ராசிகள் என்றாலும் சிம்மம் மீனமும் சில நேரங்களில் பிரிவை சந்தித்து விடுகின்றது. அடுத்தது கன்னி ராசிக்காரங்க. கன்னி ராசிக்காரர்களுக்கு அட்டமஸ்தானாதிபதியாக வரும் மேச ராசிக்காரர்களை திருமணம் செய்வது என்பது தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. இந்த மேசத்துக்கு கன்னி எப்படி ஆகாம போதோ அதே மாதிரி கன்னிக்கு மேசமும் எப்போதும் ஆகாது. இந்த ராசியை தவிர்த்து விருச்சிக ராசிக்காரர்களை திருமணம் செய்யும் போதும் கன்னி ராசிக்காரர்கள் சில துன்பங்களை சந்திக்கவே செய்கிறார்கள். இயல்பாவே கன்னி ஒரு சாஃப்டான ராசி. அதுல பிறக்கிற ஆன்மாக்களை ரொம்ப ஹார்டான ஆளுகள்கிட்ட கொண்டு சிக்க வைக்கும்போது அவங்க படாத பாடுபட்டுருவாங்க. அடுத்ததா துலா ராசிக்காரங்க. இந்த துலா ராசிக்காரர்களுக்கு மீன ராசிக்காரர்களே ஆகாத பொருத்தமாக வரும்.
இயற்கை ரொம்ப சூட்சுமமானதுங்க. எது ஆகாத ராசி அதை கொண்டாந்து சேர்த்து விட்டுரும். கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் திருமணங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஆகாத ராசிகளில் தான் நடந்திருக்கும். ஐம்பது சதவீத திருமணங்கள் மற்ற அமைப்புகள் சிறப்பாக இருக்குங்கிறதுனால அந்த ஆகாத ராசிகள்லேயே முடிஞ்சிருக்கும். அதே மாதிரி துலா ராசிக்காரங்களுக்கு சிம்ம ராசிக்காரர்களை திருமணம் செய்து வைப்பதும் சிறப்பல்ல. சிம்மத்து சூரியன் இவர்கள் ராசியில் வந்து நீச்சம் பெறுவதனாலே, இவர்கள் அங்கே பகை பெறுவதனாலும், பாதகாதிபதியின் சம்பந்தம்ங்கிறது மாதிரி இது சும்மாவே துலா ராசிக்காரங்க கோர்ட்டு கேஸுக்கு போகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கும். ஆக இந்த ராசிக்காரர்கள் மீனம் மற்றும் சிம்மத்தை தவிர்ப்பது நன்று. விருச்சிக ராசிக்காரங்க, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிதுன ராசிக்காரர்கள் எப்போதும் பொருந்தி வருவதில்லை. செவ்வாய்க்கு புதன் பகை. எப்படி மிதுனத்துக்கு விருச்சிகம் பொருந்தி வர்றது இல்லையோ அதே மாதிரி விருச்சிகத்துக்கு மிதுன ராசி மிகச்சிறந்த பொருத்தத்தை எப்போதும் தருவதில்லை. இவர்களும் வாழ்வியலில் முரண்பாடான கருத்துகள் கொண்ட இருவேறு துருவங்கள், இருவேறு கிரகங்கள். அதனால் இவர்கள் இந்த ராசியைச் சேர்ந்தவர்களை தவிர்த்து விடுவது மிக மிக நன்று. அதுபோக துலா ராசிக்காரர்களை விருச்சிக ராசிக்காரர்கள் மனமுடிப்பதும் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. இவர்களுக்கு அது விரய ராசி. ஏழு பன்னெண்டாம் இடத்துக்குடைய சுக்கிரனுடைய வீடு. அப்ப விரயத்தை அதிகம் கொடுக்கும் ராசியில் இதுவும் ஒன்று. அதையும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம். தனுசு ராசிக்காரர்கள், தனுசு ராசிக்காரர்களுக்கு ரிஷப ராசியை சேர்த்து வைப்பது சிறப்பாகாது. ரிஷப ராசிக்குடைய சுக்கிரனும் தனுசு ராசிக்குடைய குருவும் இயற்கையில் எதிரெதிர் துருவத்தில் நிற்கக்கூடிய கிரகங்கள். இது போக கடக ராசியை மனமுடிக்கும் போதும் சில கஷ்டங்கள் துன்பங்கள் வரத்தான் செய்கிறது. ஆனா கடகத்துல தனுசு ராசிக்காரங்க உச்சம் பெறதுனால பொருளாதார வெற்றி, முதன் தர யோகங்கள் எல்லாம் நடந்தாலும் மனக்கசப்பு என்பது என்னவோ இருக்கத்தான் செய்யும். இது போக மிதுன ராசிக்காரர்களும் தனுசு ராசிக்காரர்களும் மனமுடிக்கும் போதும் வாழ்வியலில் ஒரு போராட்டமான சூழல் இருந்து கொண்டே இருக்கும். ஏன்னா மிதுனத்து புதன் வந்து தனுசுக்கு ஒரு பாதகாதிபதி. பாதகத்தை செய்யறதுக்கே முதல்ல வருவார். கேந்திராதிபத்திய தோஷத்தையும் அவர் பெறுவாருங்கிறதுனால மிதுன ராசியையும் ரிஷப ராசியையும் கடக ராசியையும் கொஞ்சம் தவிர்த்து விடுதல் நன்று. இதுல கடகம் ஓரளவுக்கு ஓகே, மற்றபடி ரிஷபம் மிதுனம் தனுசுக்கு ஆகாது. அடுத்தது மகர ராசிக்காரர்கள். இந்த மகர ராசிக்காரங்களுக்கு சிம்ம ராசி கூடவே கூடாது. மகரத்தில் பிறந்த ஒரு ஆத்மாவை சிம்ம ராசியில் பிறந்த ஒரு ஆத்மாவோடு சேர்த்து வைப்பதை விட வேற கொடுமை எதுவுமே இருக்காது. நல்லா அடிச்சு மல்லு கட்டிக்கக்கூடிய ஒரு விதிகளை தரும். இந்த மகர ராசிக்காரர்கள் கூடுமான வரைக்கும் விருச்சிக ராசியையும் அவாய்ட் பண்றது நல்லது.
இவர்களுக்கு அது பாதகஸ்தானமா, இவங்க சரலக்கணம் சரராசி பாதகஸ்தானமா வர்றதுனாலையும், செவ்வாய் இவர்கள் ஸ்தானத்தில் வந்து உச்சம் பெற்று விடுவார் என்பதனாலையும் இவர்களால் வாழ்வியல் ஏற்கனவே மகர ராசி ரொம்ப துன்பப்படும், அமைதியாக இருக்கும், சாஃப்டாக இருந்துட்டு போகக்கூடிய ஒரு ராசி. அப்போ அதில் இவங்க ஆக்ரோஷமான இவர்கள் வரும்போது இந்த சனி செவ்வாயின் இணைவு எங்கேயுமே பெரிய சிறப்பை தருவதில்லை. உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி சனியா, செவ்வாயா கொஞ்சம் தள்ளி வைங்க. ஏன்னா அந்த ரெண்டு கிரகங்கள் இணைஞ்சு சுப பலன்களை செய்யறதில்லை. இந்த ரெண்டு கிரகங்களும் இணைஞ்சதுன்னா பாவம் தான் அங்கே நடக்கும். அப்போ மகர ராசிக்காரர்கள் சிம்மத்தையும் விருச்சிகத்தையும் தள்ளி வைப்பது நன்று. அடுத்ததாக கும்பராசிக்காரங்க, இவங்களுக்கு கடகம் சுத்தமாக ஆகாது. கடகத்துக்கு எப்படி கும்பம் ஆகாம போதோ அதே மாதிரி கும்பத்திற்கு கடகராசிக்காரர்களின் இணைவு சிறப்பை தருவதில்லை. எந்த வழியில பார்த்தாலும் இது ஒரு புனர்வைத தோஷமாகி, சந்திரனும் சனியும் இணைஞ்சதுன்னா புனர்வைத தோஷம், அது வாழ்க்கையில் சந்தோஷமாவே இருக்க முடியாது, சாமியாரா போகணுங்கிற விதியை தரும். அப்போ அந்த ரெண்டு ராசிக்காரங்களையும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுனால பெரிய நன்மைகளையோ யோகத்தையோ அவர்கள் பெற இயலாமல் போய்விடும். அதுபோக கும்பராசிக்காரர்கள் மேச ராசியையும் கொஞ்சம் அவாய்ட் பண்றது நல்லது. அந்த மூன்றாம் வீடு தைரிய வீரிய ஸ்தானத்தில் இவங்க போய் நீச்சமாயிடுவாங்க, இவங்களுக்கு பவரே போயிடுங்கிறதுனால மேசராசிக்காரர்களும் இவர்களுடன் மனம் முடிப்பது அவ்வளவு சிறப்பாக இருப்பதில்லை. இதற்கு அடுத்தபடியா மீன ராசிக்காரர்கள். மீன ராசிக்காரர்களுக்கு இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா துலாம் ராசி செட் ஆகாது. அட்டமாதிபதி ராசியா வர்றதுனாலையும் சிம்ம ராசியும் ஓரளவுக்கு கோளாறுகளை தரும். அப்ப துலாம் சிம்மத்தை இவர்கள் தவிர்த்து விடுவது நன்று. துளாராசிக்குடைய சுக்கிரன் மீனத்திற்கு வந்தா உச்சமாயிருவார், பவர் தான் அவர். ஆனா இவர்களுக்கு அது பாதகம்தான், தன் சுய ஒளியை வலிமையை இழந்துவிடும் விதி உண்டாகும். குருவும் சூரியனும் நட்பு கிரகங்கள் தான் என்றாலும் கூட அது ருணஸ்தானத்திற்கு ஆதிபத்தியம் பெறும் வீடு என்பதனால் இவர்களுக்கும் அவர்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் நிறைய ஏற்படவும் வாய்ப்பு உண்டு. நட்பு அதிநட்பு கிரகங்கள் என்பது வேறு, வாழ்வியலில் நாம் யாரை இணைத்துக் கொள்வோம் என்பது வேறு. இந்த மீன ராசிக்காரங்க மிதுன ராசியையும் கொஞ்சம் அவாய்ட் பண்றது நல்லது. அந்த ராசிக்குடைய புதன் இவங்க ஜாதகத்துல வந்து நீச்சம் அடைகிறதுனால இவர்கள் வலிமையை சேர்த்து குறைத்து விடுவார். எப்பவுமே இந்த அணி சேரும் கிரகங்கள்ங்கிற அடிப்படையில கொஞ்சம் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சா நல்லா இருக்கும். திருமணம் ஆய